பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவார்த்தை 6. ஒவ்வொரு இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது, என் கட்டில் அழுகையால் நனைகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்து எங்களோடு தங்கி எங்களுக்கு பலத்தை கொடுத்து எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ உண்மையான உமது வார்த்தைகளை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எங்களுக்கு ஒரு துணை தேவை என்பதற்காக எங்களுடைய தாய் தகப்பன் வழியாக இந்நாள் வரையிலும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உதவி எங்களை படிக்க வைத்து மேன்மையான இடத்தில் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றீர். இயற்கையின் வழியாக மக்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர். உமது வார்த்தைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திருக்கின்றீர். உமது வார்த்தைகளை கடைபிடிக்க இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களோடு கூட இருக்கவும் ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல எங்கள் அருகில் இருந்து நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். அன்னாளின் கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த சிறுவனாய் இருந்த தாவீதை தேர்ந்தெடுத்து அவரை ஒரு நாட்டிற்கே அரசராக உயர்த்தி ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை இஸ்ரவேல் மக்கள் காண நீர் உதவி செய்தீரே அப்பா. ஆண்டவரே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களோடு முகமுகமாக பேசி இந்நாள் வரை நீர் ஒவ்வொருவரையும் வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, எங்களை பலப்படுத்தக்கூடிய உன்னத தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து அனுதினமும் இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உண்ண உணவும் உடுக்க உடையும் அனுதினமும் தங்க இடமும் ஆண்டவரே ஆசீர்வாதமாக வாழ ஆசீர்வாதமான குடும்பத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, அநேக பிள்ளைகள் கண்ணீரோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த பாவமாக இருக்கின்றது, அவர்கள் மூதாதையர்கள் செய்த பாவமாகவும் இருக்கின்றது. எந்த ஒரு பிள்ளைகளும் கண்ணீரோடு இருக்க வேண்டும், எந்த ஒரு பிள்ளைகளும் வேதனையோடு இருக்க வேண்டும் என்று நீர் விரும்பக்கூடிய தெய்வம் அல்ல. ஆனால் யார் யாரெல்லாம் கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவத்தை நினைத்து மனம் வருந்தி உண்மையான மன மாற்றத்தோடு உம்மை தேடி வருகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்து நீர் அவர்களை தொட்டு அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை நீர் பொழிந்து கண்ணீரை துடைக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை தவிர வேறு யாரும் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது தகப்பனே. ஏனென்றால் நீரே உமது பிள்ளைகளுக்காக ரத்தம் சிந்திருக்கின்றீர். எங்களை பாவத்தின் பிடியிலிருந்து மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். நாங்கள் பாவியாக இருந்த பொழுதே எங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கின்றீரே. இந்நாளிலும் கூட எவ்வளவோ பாவங்களை செய்து கொண்டு ஒரு பாவம் அறியாதவனை போல அறியாதவளை போல வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களையே ஏமாத்தி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழக்கூடிய நாட்கள் குறுகிய நாட்கள் என்பதை அறிந்து கொண்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கவும், என் ஆண்டவருடைய வழியை பின்பற்றி நடக்கவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது காரியங்களை செய்யாதபடி உம்மால் அழைக்கப்பட்டவர்கள் உலகத்திற்கு பின்பாக சென்று கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது, உலகத்தின் பிடியில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் நீர் அவர்களை தேடி சென்று அவர்களுடைய தேவைகளை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, குருக்களாக இருக்கலாம், அருட்சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஆயர்களாக இருக்கலாம், எல்லோரையும் ஒரே முறையாக ஆசீர்வதிக்கின்றீர், எல்லோரையும் ஒரே விதமாக பலப்படுத்துகின்றீர், அவர்களோடு பேசுகின்றீர். ஆனால் தகப்பனே, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அகந்தைகளை எடுத்து மாற்றிடுவீராக, தலைக்கணத்தை எடுத்து மாற்றிடுவீராக, உலகபூர்வமான காரியங்களை எடுத்து மாற்றி உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து உமது வார்த்தையில் நிலைத்து இருந்து உமது வார்த்தைகளை இரவும் பகலும் தியானித்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தையின்படி நிலைத்து இராதபடி ஆண்டவரே உமது வார்த்தைகளை அறிவித்தும் இந்த நாட்களிலே பாவ சிக்கலில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வழிமாறி சென்று இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விசுவாச குறைவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீதும் மனம் இறங்குவீராக, எல்லோரையும் நீர் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது தொடுதல் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மாற்றத்தை கொண்டு வரும். உமது உடன் இருப்பும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் துன்பங்களின் எண்ணிக்கை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்து உள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுடைய கண்ணீரை அறிந்தவராக இருக்கின்றீர். ஆண்டவரே, விசுவாசம் குறைந்து போய் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சூழ்நிலையிலே எங்களுக்குள் துன்பம் வருகின்றது. அந்த துன்பங்களில் இருந்து எங்களுக்கு மீட்பை நீர் கொடுக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நாங்கள் மீட்கப்படவும் உண்மைக்கு ஏற்ற அன்பு சகோதர சகோதரிகளாக மாறவும் எங்களுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தாய் தகப்பனுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் சிந்த கூடாது என்பதை அறிகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, அவர்கள் சிந்திய கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றி தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கண்ணீர் வர வைத்தால் அந்த குடும்பமே சபிக்கப்பட்டு விடும் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் தன்னுடைய தாய் தகப்பனை பொறுப்பெடுத்து வழிநடத்தக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய முதியோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழப்பத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடுமையான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நோய்களை குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மன்றாட்டை கேட்டு ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி அமர்ந்து கண்ணீர் சிந்தி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளையுடைய கண்ணீரையும் உமது மகனுடைய திரு சமூகத்தில் கொண்டு சேர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.